இலங்கை தமிழரசு கட்சி ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்துக்கு அமைப்பாக தனித்து போட்டியிடுவதென்றும் பின்னர் கூட்டாக ஆட்சியமைக்க முடியும் என்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான எம் எஸ் சுமந்திரன் தெரிவித்தார் யாழ்வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார் தேர்தல் ஆணையப்படும் தலைவரும் விவசாயம் தேர்தல் ஆணையம் வியாகத்தில் இருபத்தி ஏழாம் தேதி கூட்டுள்ளதாக நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்பொழுது இந்த முதல் கட்ட தேதிகள் வழியாகும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம் இலங்கை தமிழக கட்சியை பொறுத்தவரையிலே தங்களுடைய மத்திய சிறப்பு கூட்டம் படங்க கூட்டத்திலே தாங்கள் போட்டியிடுகிற முறைமைகள் சம்பந்தமாக மத்திய தமிழ் தேசிய கட்சிகளோடு பேசுவதற்கும் பிள்ளைகளோடு கலந்துரையாடுவதற்கும் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் பணிப்புரை வழங்கப்பட்டிருந்தது தலைவர் தற்போது மத்திய கட்சி தலைவர்களோடு பல தரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார் தொடர்ந்து பேசுவார் நான் எங்களுடைய கட்சி கிளைகளோடு பல கூட்டங்களிலே பின்னரே இந்த கலந்துரையாடல்களை நடத்தி வருகிறேன் தொடர்ந்துள்ள நாட்களிலே சட்டப்பட்ட மாவட்டங்களிலேயும் இந்த கூட்டங்கள் நடத்தப்படும் எங்களுடைய கிளை உறுப்பினர்களுடைய பெண்ணங்கள் கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்க கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே ஏற்கனவே ஊராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுவது சம்பந்தமான ஒரு முன்மொழிவை மற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சிகளுக்கு நாங்கள் முன்வைத்திருந்தோம் அது ஒரு முன்மொழிவாக நாங்கள் சொல்லியிருந்த போதிலேயும் கூட அவர்கள் அதைத்தான் தீர்மானமாக எடுத்து தலைப்பு போட்டியிடுவதன் என்று அறிவித்திருந்தார்கள் தற்போது அந்த இரண்டு கட்சிகள் சில கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியாக ஊராட்சி மாற்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள் ஒரு சூழல்கள் ஏற்கனவே நாங்கள் தீர்மானத்தபடி இலங்கை தமிழிசை கட்சி ஆஹ் தனித்து போட்டியிடுவதன் மூலமும் இதனோடு இணைந்து செயல்படக்கூடிய கட்சி என்றது கட்சிகள் தனித்தனியாக போட்டியிடுவதன் மூலமும் இந்த குறித்த தேர்தல் முறையின் நாங்கள் கூடுதலான ஆசிரியர்களை பெற்றி பெற முடியும் ஆகையினாலே தொடர்ந்து வருகிற நாட்களிலே எங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அணிவமாக தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை எப்படியாக நாங்கள் சேர்ந்து அமைப்பது அது குறித்து தேர்தலுக்கு முன்னர் முன்னிலே ஒரு நக்கப்பார்வை பெற முடியுமா தேவையே பற்றியவாகத்தான் எடுக்கும் அந்த விடயங்களே நாங்கள் இப்பொழுது மற்ற கட்சி தலைவர் இவ்வாறு அண்மையில நேற்று முன்தினம் ஒன்பது கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறது இந்த எதிர்காலத்திலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைவதற்கான அந்த ஏற்பாடுகள் அதில் எதுவும் பாதிப்பை செலுத்துமா இல்லாத உங்களோட தேர்தலிலே அதை ஏதாவது பாதிப்பு பாதிப்பதா இருக்கிறதா என்ன தேர்தல பாதிப்பு இருக்காது தேர்தலில் ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள் போட்டியிட்டு பிறகு ஒன்றாக செய்வதன் மூலம்தான் நிர்வாகத்தை அமைக்கக்கூடியதாக இருக்கும் ஆனாலே ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சியராக உரட்டியிருப்பது சால சிறப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே இயங்குவது சம்பந்தமாக நாங்கள் இப்பொழுது அதை ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி அப்படியான ஒரு நடவடிக்கைக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள் தமிழ்தேசிய கூட்டமைப்பாகத்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தல் வரை கூட பாராளுமன்றத்தில் இயங்கியிருக்கிறோம் ஆனால் சில கட்சிகள் தவறுகளாக எங்களுடைய முன் யோசனை அல்லது முன்மொழிவை புரிந்து கொண்டும் செயல்பட்டதன் விளைவாக அவர்கள் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பாக இப்போது இயங்கவில்லை அதற்கு ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் எல்லா கட்சிகளுக்கும் அவர்களோடு சேர்ந்து இயங்குவதற்கு அல்லது வேறுவரோடும் சேர்ந்து இயங்குவதற்கான சுயாதீனம் உண்டு ஆகையினாலே எதிர்காலத்திலே எப்படியாக இந்த கட்சிகள் ஒன்றாக இயங்குவது அல்லது ஒன்றுபடாமல் இயங்குவது இருக்கும் அப்படியாக இருக்கும் என்பதை குறித்து இப்பொழுது எதிர்ப்பு கடினமான இதிலே ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே டெலோபிளட் போன்ற அமைப்பு இருந்தது அது அண்மையிலே அந்த உள்ளாட்சி சபை தேர்தல் தொடர்பான ஒரு விவகாரத்திலே வெளியிலே அவர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது இப்பொழுதும் அந்த கூட்டு சேர்ந்திருக்க புதிதாக கூட்டு சேர்ந்திருக்கிற ஒன்பது கட்சிகளும் எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டம் என்ற அந்த கூட்டுக்குள் விற்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது அதற்கான ஏ ஏற்பாடுகள் அல்லது அழைப்புகளை நீங்கள் விடுவீர்களா என்ன தமிழ் தேசிய கூட்டம் அந்த தமிழரசு கட்சியாக தமிழரசு கட்சியாக பொழுதுமே கட்சிகளோடும் சேர்ந்து அதாவது தமிழ் தேசிய கட்சிகளோடு சேர்ந்து இயங்குவதே தங்களுக்கு பொருள் உண்டு பிரதான கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கட்சி மிகப்பெரிய கட்சி என்ற வகையில் எங்களுக்கு அதற்கான பொறுப்பு இருக்கிறது அதன் காரணமாகத்தான் எங்களுடைய கட்சி தலைவர் இதை தன்னுடைய ஒரு பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு தானே இந்த சந்திப்புகளை ஏற்படுத்தி அதனை முன் வந்து அதிலே நடத்தி வருகிறார்கள் தேர்தலொன்று வருகிற காரணத்துக்கு அந்த நாங்கள் அப்படியாக வினங்கி செயல்படலாம் என்பதை குறித்து தற்போது பேச்சுவார்த்து அதற்கு பின்னர் வெவ்வேறு விடயங்கள் வருகிற போது நாங்கள் என்ன மாதிரியாக சேர்ந்து கொடுத்து நாங்கள் எங்களுடைய முயற்சி விட்டு பிரிதான கட்சி என்ற வகையிலே இதற்கு இப்படியான முயற்சி வந்து தலைமையில் பகைய பொறுப்போம் எந்த பற்றியெல்லாம் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலே பேசப்பட்டு வருகிறது அதை நீங்கள் காலம் தாழ்த்துவதாகவும் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீர்கள் இந்த நிலையிலே தமிழரசு கட்சிக்குள்ளும் மற்றது கைந்தரமாக நம்மளும் செல்வம் அடைக்கலாதனால் புறம்பாக ஒரு அது தொடர்பான பேச்சுவார்த்தையிலேயும் கொடுப்பட்டுருக்கேன் நீங்கள் உங்களது மத்திய குழு கூடிய பின் அது தொடர்பான முடிவுகளை அறிவிக்கலாம் என்றும் கூறியிருக்கிறீர்கள் அந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பில் பேசுவது அல்லது அதை பற்றி கலந்துரையாடுவது அது இப்போது என்ன நிலைமையில் இருக்கிற அந்த புதிய அரசியலமைப்பு தொடர்பு நேற்றைய தினமும் சுகாதார அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளர் புதிய அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்கி தீர்வோம் ஆனால் அது வரைக்கும் பதிமூன்றாம் திட்டத்திலே இருக்கிற நடைமுறைகளை நாங்கள் தொடர்ச்சியாக போனுவோம் என்று சொல்லியிருக்கார் இதே அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் புதிய அரசியலமைப்பும் ஆனால் நடவடிக்கை பிற்போடப்படுகிறது அதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒவ்வொரு கருணத்திலேயே அது போதாது என்றெல்லாம் சொல்லியிருப்பார்கள் எங்களுடைய கருத்து இது மிகவும் அவசரமான மிக முக்கியமான ஒரு பணியாக உடனடியாக செய்யப்பட வேண்டியது அரசாங்கத்துக்கு அதற்கான நூல்கள் பெரும்பான்மை இருக்கிறது இதை செய்வோம் என்ற பாகுபடியே அவர்கள் இன்றைய கருத அவர்கள் அரசியல் கட்சியாக உருவாகின்ற நாட்டிலே இருந்தே சொல்லியிருப்பார்கள் எட்டாம் ஆண்டு இரண்டாவது குடியரசு யாப்பு முற்று முழுதாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதை உருவாக்கப்பட்ட எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே இருந்தே அவர்கள் நிலைப்பாடு ஆகையினால இப்பொழுது அவர்கள் பதவிக்கு வந்திருக்கிற போது அதுவும் பாராளுமன்றத்திலே தீர்மானிக்க கூடிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சக்தியாக வந்திருக்கிற போது அதனை உபயோகித்து அவர்கள் அதை புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டும் அதை காலம் தாழ்த்துவதால் அதை இல்லாமல் பண்ணுகிற ஒரு செயற்பாடாக அவர்கள் இதை செய்கிறார்களோ என்ற நியாயமான சந்தேகம் இருப்பது ஆகையினால்தான் அதை உடனடியாக தாது முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே வேளையிலே இந்த யாப்பு எப்படியானதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தமிழக கட்சியுடைய நிலைப்பாட்டில் நிலைப்பாடு என்ன மாதிரியானது என்பதை குறித்து அவருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வெள்ளளவு கிடையாது ஆக புதிதாக நாங்கள் அமர்ந்திருந்து இருதாரங்களுடைய முன்வழி இதானங்களுடைய மாதிரி என்று எதையும் முன்வைக்காலமாக ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலே எங்களுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே நாங்கள் வலியுறுத்தியதன்படி அஹ் சமஷ்டி அடிப்படையிலான பொருத்தீர்வுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது இந்த வேலைகளிலேயே அதுக்கு பிறகு இருபத்தைந்து வருட காலமாக அதையெல்லாம் வேண்டாம் என்று படித்தவர்கள் எதிர்த்தவர்கள் எல்லாம் இப்பொழுது தாங்களும் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுதான் எங்களுடைய கொள்கை என்று சொல்லி இருப்பது இலங்கை தமிழசு கட்சியினுடைய ஆதிகால நீண்ட நாள் கோட்பாட்டுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி அவர்களும் சேர்ந்து வருகிறார் ஆனால் எங்களுடைய கொள்கையோடு அவர்கள் சேர்ந்து வருகிறார் இந்த கொள்கையை முன்னிறுத்தியவர்கள் நாங்கள் களத்தை சாப்பிட்டுகிறோம் ஆகவே அவர்கள் சேர்ந்து வருவது அந்த கோட்பாடோடு இணைந்து வருவது வரவேற்கப்பட்ட நிலைப்பாடு என்ன என்பது அவர்களுக்கும் தெரியும் அரசாங்கத்துக்கும் தெரியும் உலகத்துக்கும் தெரியும் இந்த அரசாங்கம் இதனை பின்போட நினைத்து கொண்டிருக்கிற ஒரு தருணத்திலே நாங்கள் திரும்பவும் தெரிந்தோர் விடயத்தை முன் அஹ் வைப்பதன் மூலம் அரசாங்கத்துக்கு சாக்கு போக்கு சொல்வதற்கான ஒரு இடத்தை நாங்கள் கொடுக்கூடாது என்பதற்காகத்தான் விதிகள் இல்லை அரசாங்கம் தங்களுடைய யோசனை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் எங்களுடைய நிலைப்பாட்டிலே எந்தெந்த மாற்றமும் கிடையாது ஆனால் அரசாங்கம் தங்களுக்கு மக்களான இருக்கிறது வடக்கிலேயும் இருக்கிறது தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு மங்களத்திலே இருக்கிறது என்று தொடர்ச்சியாக சொல்லுகிற அரசாங்கம் அந்த தீர்வு என்ன என்பதை முன்வைக்க வரும் அதை முன்வைப்பதற்கு முன்னதாக நாங்கள் சென்று ஏதாவது ஒரு உடையத்தை சொல்வமாக இருந்தால் தெரிந்தவனே தான் தெரிந்ததை கூட சொல்வோமாக இருந்தால் அதிலே பிள்ளை கண்டுபிடிப்பதும் அதில் இதை கொடுக்க முடியாது அதை செய்வதை என்று சொல்லி அதிலேயே ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறதுக்கான ஒரு சதியாக கூட அதையும் தான் நாங்கள் மத்திய செயற்குழுவிலே இரண்டு தளங்ககள் அந்த தீர்மானத்தை எடுத்துவிட்டோம் திருவோண நிலை வந்த தீர்மானத்தை தான் எடுத்தோம் அதை அந்த தீர்மானத்தை எடுத்து தான் ஏழ் மேற்கொண்ட குளுவை நியமித்தோம் மட்டக்களப்பு கூட்டத்திலேயும் அந்த கூட்டத்திற்கு பிறகு கொண்ட குழு கூறிய போது கவனமாக நாங்கள் தற்போது இது பற்றிய சம்பாஷனைகளை நாங்கள் முன்னெடுத்து அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறதை அரசாங்கம் செய்யாமல் விடுவதற்கான ஒரு சாட்டு போக்கு அவர்களிடம் கிடைத்துப் பெறக்கூடாது என்பதற்காக நாங்கள் அரசாங்கத்திற்கு வலியுறுத்துவதை மட்டும்தான் இப்பொழுது செய்வோம் என்ற தீர்மானத்தை கட்சியாக எடுத்துக்கொள் கட்சியுடைய நிலைப்பாடு கட்சி மத்திய செயற்குழுவோ கட்சி இந்த விடயத்தை கையாளும்படியாக நியமித்த குழுவும் எடுத்த தீர்மானங்கள் அதை நாங்கள் சொல்லியிருப்போம் அரசாங்கத்திற்கு தொடர்ச்சியாக இந்த அழுத்தத்தை நாங்கள் கொடுப்போம் அண்மையிலே நாடு துப்பாக்கி சூடுகள் இடம்பெறுகின்றன பலர் வீதிகளிலே சுடப்படுகின்றார்கள் கைதாவர்கள் கூட சுடப்படுகின்ற நிலைமை காணப்படுது இந்த நிலைய மஹிந்த திறப்பு வந்து தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கப்பட்டிருக்கிறது தமது காலத்திலே இவ்வாறு இடம்பெறவில்லை என்று கூட சொல்லும் அளவுக்கு இந்த நிலைமை இந்த நிலைமையை நீங்கள் எவ்வாறு பாக்குறீங்க நீதிமன்றத்திற்கு வளாகத்துக்குள்ளே எதிரிகளை நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டதாகவும் காணப்படுகிறது பாதாள குழுக்கள் நாட்டிலே இருப்பது எனவே என்று தெரிந்தவுடைய இந்த பாதாள குழுக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக கைகூமிகளாக அவர்கள் பணமும் கொடுக்கப்பட்ட கொண்டாட்டுக்கானவர்களாக கொலை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் பெற்றவர்களாக இதனை செய்து வருவதும் எல்லாருக்கும் தெரிந்தவுடைய ஆஹ் இப்பொழுது இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருப்பது மிகவும் ஒரு பயத்தை மக்கள் மக்களே ஏற்படுத்தியிருக்கிறது வேண்டுமென்றே இப்படி ஒரு நிலைமையை நாட்டிலே உருவாக்குகிறார்களா என்ற கேள்வி கூட அஹ் எழுகிறது ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்க என்பதை அஹ் ஏற்றுக்கொள்ளாமல் எனக்கு தெரியாது ஆனால் பதாள குழுக்களுடைய செயற்பாடுகள் அவர்களை கையாளுகிறவர்கள் மூலமாக அதிகரித்திருக்கிறது அது உடனடியாக அடக்கப்பட வேண்டும் அரசாங்கத்திற்கு பாரிய பொறுப்பின்போது இப்படியான செய்திகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டியதும் இதற்கு பொறுப்பானவர்களை நீதிமன்றம் மூலம் நிறுத்த வேண்டும் என்றும் இதோடு இன்னொருத்தையும் சொல்லுவார் மித்தனியாவிலே சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் பார்க்க வேண்டியிருக்க கொட்டாஞ்சேனையிலே வர்த்தக சுட்டுக் கொன்றவர்கள் என்பவர் இருவரை மக்கள் மணக்கிடுத்து ஆனால் அதற்கு பிறகு உயிரோடு இருந்த அந்த கொலையாளிகளை போலீசார் ஆயுதம் அவர்கள் ஒழித்து வைத்துக் கொண்டதை காண்பிக்க கொண்டு போகிறார்கள் என்று கொண்டு போய் அங்கே இந்தியாவிலே சொல்வார்கள் என்கவுண்டர் கேள்வி அது போலாம் வெப்ப சுட்டுக் கொன்றாக்கலாம் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரே கதையை கொலிசார் சொல்லுகிறார் சம்பந்தமாக தற்போதைய ஜனாதிபதி சென்றாட்சி காலத்திலே எதிர்கட்சியிலே மக்களாக பேசிவிட்டார் என்ன எல்லா தரப்பையும் இதே மாதிரி தான் அப்படி கொலிசார் வேண்டுமென்றே செய்கிற செயல் என்று வேண்டுமென்றே தாங்கள் செய்கிறோம் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை போல செய்கிறார் அது இது மிக மிக மோசமான ஒரு செயல் முற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக தண்டிக்கப்பட வேண்டும் போலீசார் சட்டத்தை கையே எடுத்து மக்களுக்கும் தெரிகிற வகையிலே வேண்டுமென்றே நாங்கள் இப்படித்தான் செய்வோம் என்று பொய்க் கதைகளை விட்டு செயற்படுவது அதுதான் தேசிய பாதுகாப்பு கூட ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற விளைவாக அமைந்திருக்கிறது பிடிஏ சட்டத்தை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்பது ஜேவிபி கட்சியினுடைய ஆரம்ப காலம் திட்ட நிலைப்பாடு அதிலே நாங்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நாடு கூறாக ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி சொன்னால் சகல மாவட்டங்களிடம் அவர்கள் அதனுடைய முக்கியத்துவத்தில் எங்களோடு இணைந்து கொண்டார்கள் சேர்ந்து நடத்தினார் கடந்த அரசாங்கம் அதற்கு முந்தைய அரசாங்கம் இரண்டு மாற்று சட்டங்களை அறிமுகப்படுத்தி போது சிடிஏ என்று கிளம்பி ஆட்சியும் சொல்லி யோகா ஆட்சியும் அறிமுகப்படுத்த போது பாராளுமன்றத்திலே சரி சட்டமன்று வருகிறது ஆஹ் அதை அதிலே இருக்கிற தீய விளைவுகளை நீங்க அதாவது நீக்க வேண்டும் என்று நாங்கள் கூட அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு அந்த சட்டம் தேவையில்லை என்றெல்லாம் ஜேடிபி கட்சியில அந்த கூட்டங்களில் கூட வருவதில்லை காரணம் இன்னொரு சட்டம் இந்த சட்டத்துக்காக பிரதியீடு செய்யப்படக்கூடாது எந்த சட்டமும் இது சம்பந்தமாக இயற்றப்படக்கூடாது இருக்கிற பயங்கரவாத சட்டம் உற்றாக நீக்கப்பட வேண்டும் என்ற கொள்கையிலே மிக மிக உறுதியாக இருந்தார் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னர் இது சம்பந்தமாக பொது நூலகத்திலே உடனடியாக உடனடியாக வலியுறுத்தி சொல்கிறார் ஆனால் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக அவரே ஆஹ் அமைச்சராக ஒரு புது சட்டத்தை நாங்கள் உருவாக்குவதற்கு ஒரு குழுவை அமைப்போம் என்று அறிவித்தார் சட்டம் ஒன்று அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கும் பிரதியீடாக இன்னொரு சட்டம் ஏற்படுத்தப்படக்கூடாது கூடாது என்கின்ற நிலைப்பாட்டில் எங்களை விட கூடுதலாக தீவிரமாக நின்றவர்கள் இன்றைக்கு தங்கள் நிலைப்பாட்டை மாற்றி ஒரு புது சட்டத்தை இயற்றுவதாக அறிவித்திருப்பது நாங்கள் ஈட்டுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் அரசாங்கத்துக்கு நான் ஒரு சவாலாக முன்வைக்கிறேன் இத்தனை காலமாக நீங்கள் வைத்திருந்த இந்த கொள்கையை நீங்கள் மாற்றுவது பயங்கரவாத தர்ப்பு சட்டமோ அதை போன்ற ஒரு சட்டமோ நாட்டுக்கு தேவையில்லை என்பதை திட்டவட்டமான ஒரு கோட்பாடாக கொள்கையாக அறிவித்திருந்த நீங்கள் இப்பொழுது மாற்றுச் சட்டம் ஒன்றை வரைவதற்கான காரணம் என்ன இது மக்களை ஏமாற்றும் செயல் உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்களே மீறுகிற செயல் ஆகினாலே வேறு சட்டம் ஒன்றை ஏற்றுவதை கைவிட்டு பயங்கரவாத சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் உங்களுடைய கொள்கையோடு நங்கி நாங்கள் அந்த கோரிக்கையும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு சிந்தனையை முன்வைப்போம் சிந்தனை என்னவென்று சொன்னால் இப்பொழுது மத்திய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அது மக்களுக்கு விளங்குகிற பாணியிலே அனுரபுங்க தோழர் அனு அனுரவிடைய கையிலே நாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவர்களும் தங்களுடைய தேர்தல் சுலோகமாக அனுரவோடு நாடு என்று அறிவி அது ஜன பிறகு பொது தேர்தல் நிலையும் கூட வாக்களிக்கிறார்கள் சொல்லிவிட்டால் மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் சரி அந்த தேர்தல் முடிந்து விட்டது அடுத்த ஐந்து வருடங்களுக்கு ஜனாதரணி அன்ப குமாரும் அவருடைய கட்சி பேசிய மக்கள் சக்தியும் மற்ற ஆட்சியிலே இருக்க போகிறார்கள் ஆனால் மத்தியிலே அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய உள்ளூர் அதிகாரங்கள் எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட விடையங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அது எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாநிதியாக வருவதற்கோ முடியாது என்பது இல்லா என்று தெரிந்தவரை ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாய் பார்த்துக் கொடுக்கக்கூடாது ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அலுவலகோடு இருக்கட்டும் எம்மோ எம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நான் முன்வைத்திருக்கிறோம்